பதஞ்சலி வியாக்கிரபாதர் பத்ததியில தான் அந்த நடராஜ பெருமானுக்கு வழிபாடு. அப்ப பெருமான் கைலையிலிருந்து வரும் பொழுதே தில்லை மூவாயிரவரும் உருத்திர கணங்களாக உடன் வந்தார்கள் என்பது வரலாறு. வந்தவர்கள் நான்கு வேதங்களை உடையவர்களாக, நான்கு வேதங்களுக்கு உரியவர்களாக வந்தார்கள். ஞானசம்பந்தர் வாக்கிலே வேதங்களை கற்று ஆங்கு எரியோம்பி, எதற்காக மூன்று வேளை அக்னி காரியம் செய்கிறார்? எதற்காக என்ன, இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடியது கலி. இந்த கலியினுடைய தாக்கம் உலகத்துக்கு உயிர்களுக்கு வந்து அடையாத வண்ணம் கற்றாங்கு எரியோம்பி கலியை வாராமே செற்றார் வாழ் தில்லை சிற்றம்பலமேய முற்றாத வெண்திங்களை தலையிலே சூடியிருக்கக்கூடிய தில்லை கூத்த பெருமான், அந்த பெருமானுடைய பாதமே பற்றாக வாழ்பவருக்கு பாவம் பற்றாது. பெருமானே செல்வம். செல்வ நெடுமாடம் சென்று சேணோங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ் தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வமே செல்வம் என்று மிக மிக அழகாக ஞானசம்பந்த பெருமான் பாடினார். அதனைத் தொடர்ந்து தில்லையிலே தில்லைக்கு பதினோரு பதிகங்கள் பாடியுள்ளார் ஞானசம்பந்தரும் அப்புறம். அதில் பெருமானுடைய தோற்றம் எவ்வாறு இருக்கும், கற்றுணர்ந்த சீலர்கள் எல்லாம் அந்த கூத்த பெருமானை வழிபாடு செய்தார்கள் என்று ஞானசம்பந்தர் பதிவு பண்ணுகிறார். ஆ நீலத்தார் கரியமிடற்றார் நீலத்தார் கரியமிடற்றார் நல்ல நெற்றி மேல் உற்ற கண்ணினார் நீலத்தார் கரியமிடற்றார் நல்ல நெற்றி மேல் உற்ற கண்ணினார் நெற்றி கண்ணினார் பற்று சூலத்தார் சுடலை பொடி நீர் அணிவார். பற்று சூலத்தார் சுடலை பொடி நீர் அணிவார். வார்சடையார் சீலத்தார் தொழுது ஏத்து சிற்றம்பலம் ஆ சீலத்தார் தொழுது ஏத்து சிற்றம்பலம் சேர்தலார் சிற்றம்பலம் சேர்தலார் கழற்சேவடி கைதொழ கோலத்தாய் அருளாய் உன காரணம் கூறுதுமே. ஆன ஆ நா ததரா நீலத்தார் கரியமிடற்றார் நல்ல நெற்றி மேலுற்ற கண்ணினார் பற்று சூலத்தார் சுடலை பொடி நீரணிவார் வாசடையார் சீலத்தார் தொழுது ஏத்து சிற்றம்பலம் சேர்தலார் கழற்சேவடி கைதொழ கோலத்தாய் அருளாய் உன காரணம் கூறுதுமே காரணம் கூறுதுமே.